உலகிலே வந்து அதிக அறிவும் தந்திரமும் கொண்ட ரக்கூன்களின் வியப்பூட்டும் வாழ்வியலை பற்றி பார்க்கலாமா வாங்க. ரக்கூன் என்பது வட அமெரிக்காவில் முதன் முதல்ல காணப்பட்டு தற்போது உலகில் வந்து பல பகுதிகளிலையும் பரவியுள்ள ஒரு நடுத்தர அளவிலான பிராணி. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதன் வந்து தோற்றமும் மற்றது உடற்கூறு வித்தியாசமான வடிவமைப்பு கொண்டது. நாற்பது முதல் எழுபது சென்டிமீட்டர் வரையிலான உடல் நீளம் மற்றது ஐந்து முதல் பதினஞ்சு கிலோ வந்து சில நேரங்களில் அதிகமாகவும் இருக்கும், எடையுடனும் வந்து இருக்கும். வாலில் வந்து கருப்பு வெள்ளை வளையங்கள் போல இருக்கும். முகத்தில் வந்து மாஸ்க் போல வந்து ஒரு கருப்பு பட்டு இருக்கிறதால இதை வந்து முகமூடி விலங்கு அப்படின்னு சொல்லியும் அழைப்பாங்க. இதன் முன்கைகள் வந்து மனித கைகள் போல வந்து செயலாற்றும், சிறிய பொருட்களையும் வந்து திறந்து எடுக்க முடியும் என்பதுதான் இதை முக்கியமான தனித்திறன். இரவில் வந்து அதிகமாக வந்து செயல்படும் இயல்புடன் மிகுந்த அறிவு ம-, மற்றது வந்து தந்திரம் கொண்ட இந்த ரக்கூன் சைவம் மற்றது அசைவம் இரண்டையுமே உண்ணுமாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் விலங்குகள், பழங்கள், பருப்பு வகைகள், மற்றது மீன், முட்டைகள், பூச்சிகளுடன் மனிதர்களின் உணவு கழிவுகளை கூட வந்து உணவாக எடுக்கும். பூச்சிகள், பழங்கள், சிறு விலங்குகள் போன்றவற்றை உண்டுதான் சூழலியல் சமத்துவத்தில் வந்து காட்டு சூழலில் பங்கு வகிக்கிறதா. காடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நதிக்கரைகள், ஈர நிலங்கள், நகர பகுதிகளையும் தனது வாழ்விடமாக கொண்டு அந்த பகுதியில் உள்ள குப்பை தொட்டிகளை திறந்து உணவு தேடி செல்லும். அது மட்டும் இல்லாமல் மரத்துளைகள், கட்டிட ஓடைகள் போன்ற இடங்களையும் குடியிருக்கும். இந்த ரக்கூன்களின் இனப்பெருக்க காலம் பொதுவாக ஜனவரி முதல் மார்ச் மாதங்கள். குளிரான பகுதிகளில் தான் இது ஏப்ரல் வரை வந்து நீளலாம். இந்த காலத்துல தான் ஆண் ரக்கூன்கள் பல பெண் ரக்கூன்களை தேடி சுற்றி திரிகிறதாம். கருவுற்ற ரக்கூன்கள் அறுபத்தி மூன்று நாட்கள் கர்ப்பம் சுமக்கிறது. பிறகு வந்து குகை, மரவழி, பழைய கட்டடங்கள் போன்ற பாதுகாப்பான இடங்கள்ல குட்டிகளை வந்து பெறுகிறதாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இரண்டு முதல் ஐந்து குட்டிகள், சில நேரங்களில் ஏழு குட்டிகள் வரை கூட வந்து ஈணுகிறதா. பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா சுமார் அறுபது முதல் எழுபத்தஞ்சு கிராம் எடையுடன் கண்கள் மூடியே இருக்கும். சுமார் ஏழு முதல் பத்து வாரங்கள் தாயிடம் பால் குடிச்சு சில மாதங்கள் தாயின் அரவணைப்பில் இருந்ததுக்கு பிறகு நடமாட தொடங்கி உணவு தேட வந்து கற்றுக்கொள்கிறதா. ரக்கூனின் மூளை அமைப்பு மற்றது விரல்களின் வந்து நுண் உணர்வு திறன் மிக உயர்ந்த புத்திசாலித்தனத்தின் அடையாளமாக இருக்கிறதா. பொதுவாக மனிதரை தவிர்க்கும், இருப்பினும் வந்து சில நேரங்களில் மனிதர்கள் வாழும் பகுதியை அணுகுவதால் தான் தொல்லை விலங்காகவும் கருதப்படுகிறது. சாதாரணமாக எதுவுமே தொல்லை செய்யாது, எனினும் வந்து அது பயப்படும் போதுதான் தாக்குமா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.